Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு பிரத்யேகமான ராசி பலன்கள் என்னென்ன இருக்குது அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தினசரி சுட சுட நமது புதிய வீடியோக்கள், புதிய rasi palangal வீடியோஸ் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இது அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஆறாம் தேதிங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஆறாம் இடத்துல ராகு சந்திரன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஏழாம் இடத்துல சூரியன் மற்றும் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நன்மைகள் ஏற்படுத்தி தருங்க. ஐந்து குடைவன் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. ஆறாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் சந்திர பகவான் நகர்கிறாருங்க. ராசி அதிபதி ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம துலாம் ராசி என்பவர்களுக்கு நிறைய பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த வகையில் அது கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெச்சூரிட்டி மூலமாக உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய அனுபவத்தை வந்து நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்துவீங்க. உங்கள் காரியங்கள் உங்களது அனுபவத்தை வந்து பிரதிபலிக்கும். பக்குவமாக நடந்துக்குவீங்க. அதன் மூலமாக நிறைய புகழையும் நிறைய பாராட்டுகளையும் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம் ஆரோக்கியமான ஒரு நாளாக அமைந்துள்ளது. உடல் தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி விடுங்க. உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாகக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு கலகலப்பாக நீங்க இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. புதுசா உங்களுக்காக சில பொறுப்புகள் தருவாங்க. அலுவலக பணிகளில் சில பதவிகளும் உங்களுக்கு வந்து சேரலாம். எனவே உங்களுக்கு நல்ல கெத்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வியாபார வாழ்க்கையில இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் தாராளமாக வந்து சேரும். உங்களுக்கான பொருளாதார உயர்வு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்துல உங்க பதவி உயர்வுலேருந்து இன்னைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் பாராட்டுகள் மற்றும் புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் சில விஐபிகள், புகழ்மிக்க சில விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்க குடும்பத்துல இன்றைய தினம் நல்ல ஒரு இனிமையான சம்பவம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடி சில உதவிகள் உங்களுக்கு தானாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால மன திருப்தி, மன நிறைவு ஏற்படும். நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படலாங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. அரசு தொடர்பான காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழ்நிலை உண்டு. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், நீதிமன்ற வழக்குகள்ல நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க ரொம்ப வேகமாக அதிரடியாக இன்னைக்கு செயல்படுவீங்க. அந்த மாதிரி செயல்பாடுகள் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க வேலை வாய்ப்புக்காக அல்லது உங்களது அலுவலக பணிகளை முக்கியமான வேலைகளுக்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். அதை சிறப்பாக நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மனதளவில் சின்ன சின்ன சஞ்சலமான சிந்தனைகள் ஏற்படுவது இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல மனத்தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நட்புறவுகள் மேம்படும். இருந்தாலும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. அதனால பிளான் பண்ணி ஒர்க் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு சின்ன சின்ன கோபம் வரலாங்க. ஆனால் சின்ன விஷயத்தை நீங்க பெருசா மாற்றக்கூடாது. நீங்க கோபத்தினால நீங்க வந்து பிரச்சனைகளை ஊதி பெரிதாக்காமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு நெருக்கமானவர்கள்லாம் அப்செட் ஆயிடுவாங்க. குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் அப்செட் ஆயிடுவாங்க. அதனால உங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் கோபத்தை கண்ட்ரோல் பண்றவங்க தான் அதிர்ஷ்டசாலிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா கோபம் காரணமாக சில விஷயங்கள் வந்து உங்களை வந்து அழித்துவிடும். ஸோ அதை உங்களை அழிப்பதற்கு முன்னாடி நீங்க வந்து அதை அழிக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்க கோபத்தை வந்து நீங்க அழிச்சிருங்க அல்லது கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் கிங்கு மாதிரி செயல்படலாங்க, ராஜா மாதிரி செயல்படலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் மிகச்சிறந்த நன்மைகளை பெறுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாகவே காணப்படுகிறது. உங்க காதலர் கூட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல அற்புதமான ரொமான்டிக்கான உணர்வுகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். உங்க காதலரை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் உங்களுக்கு ஒரு புதிய உலகத்துக்கு போன மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படுங்க. காதல் அந்த அளவுக்கு வலிமையாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ரொமான்டிக் உணர்வுகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தரும் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் காரணமாக கொஞ்சம் பணம் இன்னைக்கு செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்லைங்க. ஏன்னா பணம் வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு நிறைவாகவே இருக்கும். இருந்தாலும் வந்து உடல் தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக சரியாவதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ள வேண்டியது முக்கியங்க. உங்க வாழ்க்கை துணையின் அன்பை நீங்கள் பெறுவதற்கு அவரோட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இன்றைய தினம் ஏதாவது ரொமான்டிக் ட்ரிப் போறதுக்கான வாய்ப்புகளையும் நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதலர் கூட அல்லது திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணை கூட ஏதாவது ரொமான்டிக் ட்ரிப் வந்து ஏற்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கடினமான உழைப்பும் சரியான நல்ல முயற்சிகளும் உங்களுக்கு நிறைவான பலன்களை தருவதாக இன்றைய தினம் அமைகிறதுனால நீங்கள் தாராளமாக நிறைய முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளலாம் நண்பர்களே. உங்களுக்கான நேரத்தையும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ளவர்கள் மூலமாக உங்களுடைய ஓய்வு நேரம் வந்து பாதிக்கப்படுங்க. உங்களால் வந்து நினைச்சதை செய்ய முடியாமல் போகலாம். அதனால் நேர மேலாண்மைங்களை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் அதை சமாளிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க உறவுல வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடாதுங்க. எந்த நெருக்கமான உறவுகள் கூடவும் இன்னைக்கு இணக்கமாக நடந்து கொள்ளுங்க நண்பர்களே. மற்றவங்க சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு நீங்க செயல்பட வேண்டாம். உங்க புத்திக்கு எது சரின்னு படுதோ அன்னைக்கு நீங்க அதை இன்னைக்கு செஞ்சீங்க அப்படின்னா இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாறுங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பாராட்டு புகழ் எல்லாம் கூடக்கூடிய பதவிகள் நிறைந்த அற்புதமான ஆரோக்கியமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் பிங்க் கலர் வந்து பயன்படுத்திக்கலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க. இருந்தாலும் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய உதவிகளை வந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் அற்புதமாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் முன்னேற்ற பாதை கண்டிப்பாக உங்களுக்கு புலப்படும். ஒரு ஸ்டெப்பாவது நீங்கள் முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், முன்னேற்றகரமான ஒரு நாள், நல்ல உதவிகள் நிறைந்த நாள். சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான காரியங்களை அனுகூலம் ஏற்படுங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் கூட கிடைக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம், அனுகூலமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க அதிரடியாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலமான சிந்தனைகள் இன்னைக்கு கொஞ்சம் குறையும். அதனால உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படும். நண்பர்கள் மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்கள் வேலைவாய்ப்புக்காக நீங்கள் முயற்சி செய்யலாம். உங்களுக்கு பிடித்தமான வேலைவாய்ப்புகள் அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்டர்வியூ மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. நல்ல மாற்றங்கள் உருவாகும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.